எலும்பையும் பெண்ணுருவாக்க இயலுமா? இயலும் என்று நிரூபித்து காண்பித்தார். ஈசனுக்கு இணையாக போற்றப்படுபவர் திருஞான சம்பந்த பெருமான். சிவனடியார்களுள் மிகவும் முதன்மையானவராக கருதப்படுபவர் ஞான சம்பந்த பெருமான். திருஞான சம்பந்த பெருமானின் ஆச்சரியங்கள் எண்ணில் அடங்காதவை. தன் மகளை பாம்பு தீண்டி விட்டதே, அவள் இறந்து விட்டாள் என்று துடி துடித்து போனார்கள். தனது பாசத்தையும் நேசத்தையும் கொட்டி தனது உயிராய் வளர்த்த மகளை பாம்பு தீண்டி விட்டது என்று அறிந்ததும் துடி துடித்து போனார் சிவநேச செட்டியார். எலும்பு தன்னை பெண்ணுருவாக்கி எழுந்து வரச் செய்ய இயலுமா? எப்படி இயலும்? இயலும் என்று அதனை நிரூபித்து காண்பித்தார் திருஞான சம்பந்த பெருமான். அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர் என்று சிவனுக்கு இணையாக போற்றப்படுபவர் சிவனடியார்கள் எண்ணில் அடங்காதவர்கள். அவர்களது திருவிளையாடல்களும் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கும். அப்படி ஒரு அற்புத நிகழ்வு, மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய நிகழ்வை நிகழ்த்தியவர் ஞான சம்பந்த பெருமான். மயிலாப்பூரில் சிவநேச செட்டியார் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கும் அவரது துணைவியாருக்கும் உயிராய் பிறந்தாள் பூம்பாவை. பூம்பாவை மகளை ஒரு பொக்கிஷம் போல பார்த்து பார்த்து ஆசையாய், செல்லமாய், உயிராய், நேசமாய் இவ்விருவரும் வளர்த்து வந்தனர். ஒரு முறை பூம்பாவையை சர்ப்பம் ஒன்று தீண்டிவிட்டது. துடி துடித்து இறந்தாள் அந்த குழந்தை பூம்பாவை. மனம் வெதும்பி போனர். தம் ஆசையாய் வளர்த்த மகளை சர்ப்பம் தீண்டி அவள் இறந்து விட்டாளே என்று துடி துடித்து போனார் சிவநேச செட்டியாரும் அவரது துணைவியாரும். செய்வதறியாது கண்ணீர் மல்க தம் ஆசை மகள் பூம்பாவையை இறுதிச் சடங்கினை செய்து அந்த எலும்பினை ஒரு குடத்தில் சேகரித்து வைத்திருந்தார். மனம் நொந்த நிலையில் ஞானசம்பந்த பெருமானை காண வந்தனர். இதனை அறிந்த ஞானசம்பந்த பெருமான், சிவநேச செட்டியாரே, உன் மகளை வரச் சொல்லுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது கண்ணீர் மல்க சிவநேச செட்டியார், ஐயா ஞானசம்பந்த பெருமானே, நாம் ஆசையாய் வளர்த்த எனது செல்ல மகள் பூம்பாவையை சர்ப்பம் தீண்டியது, துடி துடித்து குழந்தை இறந்து போனாள் ஐயா என்று கண்ணீர் மல்க ஞானசம்பந்த பெருமானின் பாதங்களில் விழுந்து கதறி அழுதார் சிவநேச செட்டியார். தம் மகள் பூம்பாவையின் எலும்பினை ஒரு குடத்தில் சேகரித்து வைத்திருப்பதாக கனத்த மனதுடன் சொன்னார் செட்டியார்.
ஞானசம்பந்த பெருமான் ஈசனை மனதில் நிறுத்தி, ஐயா சிவநேச செட்டியாரே, கவலைப்படாதீர்கள். நீங்கள் தங்களது மகள் பூம்பாவையின் எலும்பினை ஒரு குடத்தில் வைத்திருக்கிறேன் என்று சொன்னீர்கள் அல்லவா? அந்த குடத்தினை என் அருகே எடுத்து வாருங்கள் என்று சொன்னார். ஞானசம்பந்த பெருமானின் திருவிளையாடல்கள் எண்ணில் அடங்காதவை. இதனை நன்கு உணர்ந்த அவர் ஓடோடிச் சென்று தம் மகள் பூம்பாவையின் எலும்பினை வைத்திருந்த அந்த குடத்தை ஞானசம்பந்த பெருமான் எதிரில் வைத்து அமர்ந்து கண்கலங்கி நின்றார். ஞானசம்பந்த பெருமான் ஈசனை மனதில் நிறுத்தி, பூம்பாவை எழுந்து வாராய் என்று சில பதிகங்களை பாடி அவளை உயிர்ப்பித்து மீண்டும் சிவநேச செட்டியார் முன்பு அன்பு மகளாய் நிறுத்தி தனது அதிசயத்தை நிகழ்த்தி காண்பித்தார். இது போன்ற எண்ணிலடங்காத அதிசயங்களை நிகழ்த்தியவர் திரு ஞான சம்பந்த பெருமான். அவரை பற்றி சொல்ல ஒரு நாள் போதுமா? இன்றொரு நாள்தான் போதுமா? இந்த ஜென்மமே போதாது. ஈசனடி போற்றி, எம்பெருமான் நேசனடி போற்றி. ஈசனை மனதில் நிறுத்தி அற்புதங்கள் பலவற்றை நிகழ்த்தியவர் ஞான சம்பந்த பெருமான். இதே போன்று இன்னொரு அதிசயத்தையும் நிகழ்த்தினார் ஞான சம்பந்த பெருமான். ஆண் பனை மரத்தை குலையீன்றச் செய்தார். இது எப்படி சாத்தியம்? பொதுவாக மரங்களில் ஆண் மரம், பெண் மரம், அலிமரம் என்று உண்டு. பெண் மரம் மட்டுமே பூத்து குலுங்கி காய்கனிகளை தர இயலும். ஆண் மரத்தில் அது சாத்தியமில்லை. இது அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு நதிக்கரையில் வேதபுரீஸ்வரர் திரு ஆலயத்தின் அருகே சிவனடியார்கள் பனை மரத்தை நட்டு வைத்தனர். ஆனால் அவ்வனைத்து பனை மரமும் ஆண் பனைகள் என்பதை அப்பொழுது அவர்கள் அறியவில்லை. சிறிது காலம் கழித்து அந்த பனை மரம் சிறிது சிறிதாய் வளரத் தொடங்கியது. அது வளரும் பொழுது ஒரு நாள் வந்து அதனை பார்த்த சிவனடியார்கள் திடுக்கிட்டு போனார்கள். அடடா, அனைத்து பனை மரமும் ஆண் பனைகளாக இருக்கிறதே! இந்த ஆண் பனை மரங்கள் எவ்வாறு குலை ஈன்றும்? செய்வதறியாது விழித்து நின்றனர் சிவனடியார்கள். ஈசனே, நீர்தான் இதற்கு ஒரு வழி செய்ய வேண்டும், எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று கண்கலங்கி வேதபுரீஸ்வரரின் திருப்பாதங்களில் மண்டியிட்டு கதறினர். அந்த பக்கமாக வந்த ஞானசம்பந்த பெருமான் இதனை அறிந்தார். வேதபுரீஸ்வரர் ஆலயத்தின் அருகே சிவனடியார்கள் நட்டு வைத்த பனை மரங்கள் அனைத்தும் ஆண் பனைகளாக வளர்ந்திருக்கிறது. இந்த ஆண் பனை மரங்கள் எவ்வாறு குலை தள்ளும்? இது சாத்தியமா?
சாத்தியம் என்று உரைத்து அதனை சத்தியமாய் நிரூபித்தும் காண்பித்தார் ஞான குழந்தை திருஞான சம்பந்த பெருமான். அன்னை உமையாளிடம் இருந்து ஞானப்பால் உண்டவர் அல்லவா? அவரால் இதுவும் சாத்தியம், எதுவும் சாத்தியம். திருஞான சம்பந்த பெருமான் வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் அருகே உள்ள ஆண் பனை மரங்கள் முன்பு சென்று தனது அற்புதமான சில பதிகங்களை பாடத் துவங்கினார். அடடா, என்ன ஒரு ஆச்சரியம்! அனைத்து ஆண் பனை மரங்களும் குலையீன்றி நின்றன. இது எவ்வாறு சாத்தியம் என்று ஊர் மக்களும் சிவனடியார்களும் திருஞான சம்பந்த பெருமான் முன்பு ஆச்சரியமாக நின்று அவரை கைகூப்பி வணங்கினர். அடடா, என்னவென்று சொல்வது! ஞான சம்பந்த பெருமானின் ஆச்சரியங்களையும் அவர் நிகழ்த்தி காட்டிய அற்புதங்களையும் சொல்வதற்கு இந்த ஒரு பிறவி போராது. மீண்டும் அடுத்த பகுதியில் இதே போன்று வேறு ஆச்சரிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.